2026ஆம் ஆண்டுக்கான சட்டசபை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து கட்சிகளும் தங்களது பிரச்சார யுத்திகளை தொடங்க செய்யவிட்டன. பொதுக்குழு, செயற்குழு ஆலோசனை கூட்டங்களை நடத்தி முடித்த அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தற்பொழுது தனது தேர்தல் பிரச்சாரத்தை கொங்கு மண்டலத்திலிருந்து துவக்கியிருக்கிறார். அவர் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணி என்றும், தற்பொழுது பாஜக கூட்டணியை விமர்சிக்கும் திமுக 1989இல் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றதை மறந்துவிட்டதா என்று கேள்வி எழுப்பிய அவர், 2026இல் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார். இந்த சூழலில் மதுரையிலிருந்து இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் சென்னை வந்த அதிமுகவின் போட்டியாளர் ஓபிஎஸ்ஸிடம் தங்களுடைய திட்டம் என நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு, விரைவில் நானும் பிரச்சாரத்தை துவக்குவேன், அதற்காகத்தான் ஏற்கனவே நாங்கள் நிர்வாக பொதுக்குழுக்களை கூட்டி ஆலோசனை நடத்தியுள்ளோம், தமிழகம் முழுவதும் எனது சுற்றுப்பயணம் இருக்கும், அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என ஓபிஎஸ் தெரிவித்தது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.